வணக்கம் நண்பர்களே, weight loss ஜேர்னிக்குள்ளே வந்து அறுபத்தி அஞ்சாவது நாள். நேற்றுக்கு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வழக்கம் போல் கொஞ்சம் வெந்தயமும் வார்ம் வாட்டரும் தான் போட்டு தண்ணி குடித்தேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சமைக்காத ஃபுட்டு தான் எடுத்துக்கிட்டேன். பப்பாளி வாங்கி வச்சுருந்தேன், நல்லா பழுத்திருந்தது. உள்ளே இவ்வளோ விதையோடு இருக்கிற மாதிரி பழங்கள் வந்து இங்கே எப்போயாவது தான் கிடைக்கும். இந்த தடவை என்னோடய லக்கு இவ்வளோ வித்தோட பழம் கிடச்சிருந்தது. கொஞ்சமாக முள்நெல்லிக்காய் ஜூஸு, அப்புறம் ஒரு கப்பு ஃபுல்லாக மாதுளம்பழம் ஜூஸு, ஒரு குட்டி வாழைப்பழம், ஒரு சின்ன சப்போட்டா பழம், ஒரு வெள்ளரி பிஞ்சு, அஞ்சு கேஷ்யூநட், அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற பப்பாளி பழத்துலேருந்து ஒரு பவுல் ஃபுல்லாக எடுத்து சாப்பிட்டேன். ஒரு வேளையாவது சமைக்காத உணவு சாப்பிடும்போது எனக்கு நல்லா weight loss கிடைக்கிது. பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மதியானம் லஞ்சுக்கு வந்து சோறு வடித்த தண்ணி இருக்கு இல்லையா, இதை வந்து நாங்கள் annapal kanjiன்னு சொல்லுவோம். சோறு நல்லா வெந்துட்டதுக்கப்புறம் அந்த தண்ணியை வடிச்சிட்டு அந்த வடித்த தண்ணியை தான் வந்து அன்னப்பால்னு சொல்லுவோம். அதாவது அன்னம் வடித்த தண்ணி அன்னப்பால். அது கூட சூடான சோறு ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் துருவின தேங்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு போடணுன்னா போட்டுடலாம். நான் ஏற்கனவே சோறு பொங்கும்போது உப்பு போட்டுட்டேன். அதை தான் வந்து ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்துகிட்டு அதுக்கு தொட்டுக்கைக்கு வந்து கருப்பட்டி தான் எடுத்துக்கிட்டேன். மத்தியானம் நேற்று வந்து இப்படி தான் annapal kanji தான் குடித்தேன். அதுக்கப்புறம் ஈவினிங் காஃபி டைமுக்கு வழக்கம் போல் கொஞ்சம் மசால் பொரியும் சுக்கு மல்லியும் எடுத்துக்கிட்டேன். இதில் காஃபி பவுட்ரு சேர்க்க மாட்டேன், சுக்கு மல்லி கருப்பட்டி மட்டும்தான். நைட்டு டின்னருக்கு பச்சை கடலை கிடச்சிது, வேர்க்கடலை. அதை வந்து நல்லா குக்கரில் போட்டு அவிச்சு வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு பெரிய பவுல் ஃபுல்லாக கடலை எடுத்து சாப்பிட்டேன். இதுதான் வந்து நைட்டு டின்னரு. சாயங்காலம் அஞ்சு மணிக்கு எல்லாமே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நேற்றுக்கு நான் எவ்வளோ நடந்திருக்கேன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நேற்றுக்கு வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்த்து சரியில்லை, அதனால் என்னால் நடக்க முடியலை. ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் மினிமம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோல் செட் பண்ணி நடந்துட்டு வரேன். நேற்றுக்கும் என்னால் நடக்க முடியலை, முந்தா நேற்றுமே நான் நடக்க முடியலை. பார்க்கலாம், ரெண்டாயிரம் ஸ்டெப்ஸ் தான் நடந்திருந்தேன். ஹெல்த்து சரியாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் டென் தௌசண்ட் நடக்காமல் தூங்க மாட்டேன். ஹெல்த் சரியில்லைன்னும் போது ஃபஸ்ட்டு ஹெல்த்துக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் இல்லையா, அதனால் நான் ஃபுல்லாக ரெஸ்ட்டு தான் எடுத்தேன் நிறையா டைமு. போகட்டும், சரியானோடனே அதை வந்து கண்டிப்பாக சரி பண்ணிடலாம். நேற்று என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறதையும் நோட்டில் நோட் பண்ணிட்டேன். ரெண்டாயிரம் ஸ்டெப்ஸ் நடந்திருந்தேன். ஒரு வேளை சமைக்காத உணவு எடுத்துக்கிட்டேன். ஒயிட் சுகர் வந்து எடுக்கவே இல்லை. நைட்டு டின்னர் வந்து ஆறு மணிக்கு முன்னாடி முடிச்சிட்டேன். தண்ணியும் நேற்று கொஞ்சம் கம்மியாக தான் குடிச்சிருந்தேன். Day one November twenty seven என்னோடய weight வந்து sixty five point nine K G இருந்தது. இன்றைக்கி காலையில் weight செக் பண்ணி பார்க்கும்போது sixty two point five five இருக்குது. இந்த weight நேற்றைய வெயிட்டை விட முந்நூறு கிராம் குறைஞ்சிருக்கு. ஜனவரி ஒன்றாந்தேதி என்னோடய weight வந்து sixty three point seven zero இருந்துச்சு. ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து என்னோடய weight வந்து sixty two point five five, கிட்டத்தட்ட ஒரு கிலோவுக்கு மேலே ஒரு மாதத்தில் குறைஞ்சிருக்கேன். இதையும் கேலண்டரில் நோட் பண்ணி வச்சாச்சு. பார்க்கலாம், ஒரு கிலோ ஒரு மாதத்துக்கு குறைஞ்சதே பெரிய விஷயந்தான் என்னை பொறுத்த வரைக்கும். கண்டிப்பாக இதை கண்டினியூ பண்ணி மேலும் குறைக்கலாம்.